கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். முதல்ல நான் சொல்லிக்கிறேன், நான் மருத்துவர் இல்லை. அட்லீஸ்ட் சித்த மருத்துவம் கூட எனக்கு தெரியாது. நானே ஒருத்தன்லாம் நான் பேசிக்கிறேன், எனக்கு தெரியாது. ஃபிசியாலஜி பற்றி அல்லது உடல் கூறுகளை பற்றி நாங்கள் அங்கே வீடியோ யூடியூப்லாம் பார்த்துட்டு புத்தகங்களை சில புத்தகங்களை படிச்சுக்கிறோம், அவ்வளோதான். புத்தகங்களெல்லாம் படித்து தானே ஒருத்தர் டாக்டர் ஆகிறாரு அப்படின்னா, அப்படி இல்லை எனக்கு ஒரு முன்னோடியோ அப்படியோ யாரோ ஒரு இருக்கணும், இல்லை நான் அந்த வேலையை செய்யணும். சித்த மருத்துவத்தை அல்லது இந்த இப்போ ஆங்கில மருத்துவத்தை இல்லை நிறைய இருக்குது, யுனானி நிறைய மெத்தட் ஆஃப் மெடிசன்ஸ் மருத்துவம் வந்து நிறைய இருக்குது. நமக்கு தெரிஞ்சது தெரியாதுலாம் இருக்குது. இயற்கை வைத்தியம் அப்படின்லாம் கூட சொல்கிறவங்களாங்கிறாங்க. மலர் மருத்துவம் அப்படின்லாம் இருக்குது. நம்மளாண்டே வந்து உபதேசம் வாங்கின நண்பர்கள்லாம் மலர் மருத்துவம்லாம் பண்ணின்னுக்கிறாங்க. பூ எடுத்து அதில் தண்ணி வச்சுன்னு கலர் மருத்துவம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. இசை மருத்துவம் பண்ணுறவங்க கூட இருக்கிறாங்க. நல்ல அந்த உங்கள் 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 வியாதிக்கேற்ற மாதிரியான இசைகளை வாசித்து உங்கள் நோயை நல்லாக்க முடியும்னு இசை மருத்துவம்லாம் இருக்குது. இப்படி மருத்துவ முறைகள் நிறைய இருக்குது. உயர் ரத்த அழுத்தம், பக்கவாதம் ரெண்டும் ஒன்றா இருக்குது. உயர் ரத்த அழுத்தமும் பக்கவாதமும் சொந்தக்காரங்க தான். உயர் ரத்தம் அழுத்தானவுடனே மூளைக்கு ரத்தம் போவோம், அது அழுத்தின உடனே ஒரு பக்கம் என்ன ஆகும், கையோ காலோ வராது. ஸோ உயர் அழுத்தம் வந்தால் பக்கவாதம் வராததுனால சில பேர் உயர் ரத்தத்தோடவே இருப்பாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது ப்ரெஷர் இருக்கிறவங்க, ஹை ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு மாத்திரை கொடுப்பாங்க. மாத்திரை கொடுத்தோடனே கிட்னி போகும். இது ஒன்றோட ஒன்று அப்படியே பின்னி அப்படி போவோம். இப்போ மருத்துவன்ற பேரில் அவர் ஆரம்பிச்சிருப்பார். இப்போ சும்மா எனக்கு பிபி அதிகமாகுதுன்னா காலைல ஒரு மாத்திரை போடுங்க, சாயந்தரம் ஒரு மாத்திரை போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தப்பு ரைட்லாம் சொல்லலை. அது ஒரு மாத்திரை கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்றதுக்காக மாத்திரைக்கு அடிமையாயிடுவார். மாத்திரையாக போட்டுன்னு இருப்பார். ஒரு நாள் கிட்னி ஃபெயிலியர்னுவாங்க, தெரியாது, சுகர் வரலாம், இப்படி மாறி மாறி இருக்கும். சில பேர் சுகர் வந்துச்சுன்னு மாத்திரை போட்டுனே இருப்பாங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கும். கை வரல, கால் வரல, விரல் வெட்டணும், நகை வெட்டணும், இப்படிலாம் ஆயினே போயினே இருக்கும். பக்கவாதம் வந்துச்சு. நெல்லைக்கண்ணன் ஒருத்தர் இருக்கிறார், நல்லா பேசுவார். அவர் என்ன சொல்கிறாரு, நோயோட தாண்டா கடவுள் நம்மளை அமைச்சு வச்சுக்கிறான். சாகிற காலத்தில் ஒரு சாவத்துக்கு ஒரு காரணம் ஒன்றும் இல்லை, அந்த நோய் வந்து செத்துருவீங்கன்றாரு. பொதுவாக மனித மனம் தெளிவடையலைன்னா நோயோடு தான் இருக்கும். கடவுள் நோயோடலாம் அனுப்பலை. அவர் சொல்கிறாரு அப்படிலாம் கடவுள் நம்மளை நோயோடலாம் அனுப்பலை. நம்ம செயல்படுறது, சிந்திக்கிறது, இதில் கொண்டு தான் நம்ம என்ன ஆகிறோம், நோய்வாய் படுறோம். சாப்பிட்றது இல்லை, இல்லை நிறைய சாப்பிட்றோம், குடிக்கிறன்ற பேரில் சைடிஷ் வச்சுக்கிறோம், குடிக்கிறது வர நல்லதுன்றாங்கன்ட்டு அதுவும் பாட்டுன்னு குடிக்கிறோம், லிவர் வேவுது, சிகரெட் பிடிக்கிறது நல்லதுன்ட்டு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சுதந்திரம் இருக்குதுன்றதுனால வேண்டி என்ன கேட்டால் எந்த நோய் வந்தாலும் நோய் வந்ததுக்கான வாசலை கண்டுபிடிக்கணும், எந்த நோயாக இருந்தாலும். ஏன்னா இங்கே சிறுநீரக கோளாறு ஒருத்தர் டயாலிசிஸ் பண்ணுறாங்கன்னு சொன்ன உடனே இப்போ அடுத்த நோய் ஒன்று சொல்கிறார். இப்போது காரணம் நான் தான் டாக்டர் மாதிரி என்ன பண்ணிட்டேன் ஒருத்தருக்கு இந்த மாதிரி தீர்வெல்லாம் சொன்ன உடனே இந்த மனிதன்கிட்ட இப்படி இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா? ஆளாளுக்கு நோய்களை சொல்லி தீர்வு கேட்டுனுக்காதீங்க. அப்படி இல்லை, எல்லா நோய்க்கும் தீர்வு இதுதான். எதான் அப்படிங்கன்னா மனம்தான். மனதை அமைதிப்படுத்தணும், சாந்தப்படுத்தணும். ஃபஸ்ட்டு கொண்டாட்டமான நிலை உருவாக்கணும். செகண்டு முதல்ல என்ன பண்ணால் சாந்தி பண்ணால் சந்தோஷமாக கொண்டாட்டமாக. இது அது நல்லது கெட்டது வெறுப்பு வெறுப்புன்னு இருக்கக்கூடாது. குடும்பமாக இருக்கட்டும், பொண்டாட்டியாக இருக்கட்டும், புள்ளையாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், செயல்களாக இருக்கட்டும், என்ன இருக்கக்கூடாது. இப்படி தான் அப்படி தான் என்னென்னா ப்ரெஷர் வரும். புள்ள படிச்சு பாஸ் ஆகிடுவான்னு நீங்கள் நினச்சி நீங்கள் போய் ஃபெயில் ஆகிட்டேன்னா ப்ரெஷர் வந்துடும். பிரச்சனை எங்கே? ப்ரெஷர் ஏன் வந்தது? கல்யாணம் பண்ண பொண்ணு நல்லா இருப்பான்னு நினச்சாக்கா காலங்காத்தால நம்ம ஏந்து போய் தான் அப்புறமா ஏந்துக்கலாமான்னு யோசிச்சு ஏந்துக்கிறான்னா நமக்கு ப்ரெஷர் வந்துடும். புரியுதா? எங்கெல்லாம் ப்ரெஷர் வரான்? எதனால் ப்ரெஷர் வருது நமக்கு? எதிர்பார்க்குறோம் அடுத்த ஆளை. தப்பு. அப்போ நீங்கள் எதிர்பார்க்காம இருக்கிறது இல்லையானா? ஆமாங்க, நான் எதிர்பார்க்கறது இல்லை. அப்போ எதிர்பார்க்காத வாழ்கிற ஒரு மனுஷனுக்கு ப்ரெஷர் வராது. எதிர்பார்த்துட்டு ப்ரெஷர் வந்துச்சுன்னா கூட எதிர்பார்க்கறத விட்டால் ப்ரெஷர் போயிடும். பக்கவாதம் நல்லா ஆகுமானா நல்லா ஆகும். எந்த பக்கம் வாதம் வந்துக்குதுன்னு பார்த்துவிட்டு அந்த பக்கம் என்ன பண்ணணும்? ஒழுங்கா படுக்கணும், ஒங்கிருச்சி. எந்த பக்கம் பக்கவாதம் வந்துச்சோ ப்ரெஷர் வந்துச்சுன்னா ஒங்கிருச்சி படுக்கலாம். அதான் பக்கவாதம் வந்துச்சு ஒங்கிச்சு படுக்க முடியாதுன்னா ஒங்கிருச்சி படுக்க வைக்கலாம். படுக்க வச்சு என்ன பண்ணலாம்? தலைகாணிலாம் பேக்கிங்லாம் பண்ணி சும்மா மனசார எதனா நீங்கள் நான்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் இல்லை, நீங்கள் எந்த கருமத்தை செஞ்சாலும் நல்லா ஆகிடுவாங்க. ப்ரெஷர் வந்துச்சுன்னா தண்ணி தெளிச்சா நல்லா ஆகிடுவாங்க. நீங்கள் நினச்சா தண்ணி தெளிச்சா நல்லா ஆகிடுவாங்க. ஆனால் அவங்ககிட்ட சொல்லணும், நான் வந்து கை தேர்ந்த மருத்துவன், சும்மா தண்ணியை மேலே தெளிச்சா நல்லா ஆகிடுவேன்னா என்ன ஆகிடான்? நல்லா. இது மாதிரிலாம் சாமியாரெல்லாம் தண்ணி குத்தே நல்லா ஆக்கிறாங்க. ஆமாம், ரெண்டு சொட்டு மூத்தத்தை விட்டவங்களாங்கிறான். சாமியார் மூத்திரம் நல்லதுன்னு அவனே நினச்சிப்பான். காரி துப்புனா நல்லா ஆகிடும்னு நினச்சிங்கிறான். சில பேர்லாங்கிறான் புண்ணு வந்துச்சுன்னா நக்குவான் அந்த பொண்ணை. சில சாமியார்கள்லாம் அப்படிலாம் இருந்தாங்க. புரியுதா? உனக்கு அவமானமாக இருக்கும், ஐயோ இந்த சாமியார் நம்ம பொண்ணை நக்கிறாருன்னு நினச்ச உடனே பொண்ணே நல்லாயிடும். ஆமாம், அதுக்கு ஒரு அவமானம் இருக்கும்ல. இது மாதிரிலாம் இருக்குது. அப்போ வியாதிகளை அவமானப்படுத்துறது தான் மேட்ரு. தண்ணி சாப்பிட்டு கூட ஒருத்தர் சொல்கிறார் நான் காலங்காத்தால பழுது சாப்பிட்றேன் அதனால் நல்லா இருக்கிறேன். ஒருத்தர் சொல்கிறார் காலங்காத்தால பழுது சாப்பிட்றேன் எனக்கு சளி பூச்சிச்சின்ட்டு, அதே பழுது தான். புரியுதா? ஒருத்தர் குளிச்சுட்டு சுத்தமாயிட்டேன்றாரு, ஒருத்தர் குளிச்ச உடனே தலதோஷம் பூச்சிச்சின்றாரு. மழை தண்ணியில் போய் நனைஞ்சா விந்து அதிகமாக உற்பத்தி ஆகும். இப்போ மழை தண்ணியில் போய் குளிச்சுட்டு மூக்கு சளி வந்துச்சுன்றாரு. இதெல்லாம் எதனா சொன்னால் என்ன ஆகிடுவீங்க நீங்கள்? அதே ஆயிடுவீங்க. புரியுதா? இப்போ நான் ஒரு மருத்துவம் சொன்னோன்னா என்ன பண்ணேன்னா ரகசியமாக வந்து என்கிட்ட என்ன ஒன்று கேட்டிங்கன்னா எதனா ஒன்று சொல்லுவேன், ஏதோ என் மனசுக்கு பட்டதை சொல்லுவேன், செஞ்சால் நல்லாயிடும். காரணம் என்ன?
இந்த ஆள்கிட்ட போனால் நல்லா ஆயிடுவேன்ட்டு. அப்படி தான் சொன்ன உபதேசம் வாங்கிட்டு நல்லா ஆயிடுவேன், கடவுளை நேசி நல்லா ஆயிடுவேன், பக்தியோடு இரு நல்லா ஆயிடுவேன்றேன். இப்போ இதுதான் சாக்குன்ட்டு எல்லாத்துக்கும் பொறுத்தெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறேன், எந்த வியாதி இருந்தாலும் இனிமேல் பற்றி லிஸ்ட்டு கேட்டுன்னு கேட்காதே. இந்த ஆள்கிட்ட போய் நம்ம உபதேசம் வாங்கினா நல்லா ஆகிடும்னு வந்துடும். எந்த வியாதி இருந்தாலும் திரும்ப திரும்ப கேட்காதீங்க. இன்னொரு வாட்டி எதனா வியாதி என்னக்கா இந்த வீடியோ போய் பாருங்கன்றவேன். ஆமாம், சகல வியாதிக்கும் சஞ்சீவ மருந்து எது? சகல வியாதிக்குமான சஞ்சீவினி மருந்து எது? கேள்வி மாற்றிப்போம். எல்லா நோயும் நல்லாயிடும். என்ன பண்ணா அப்படின்னா, வாய் விட்டு சிரித்தா நான் சொல்லப்பா, யாரோ சொல்லிடுறாங்க. நீங்கள் வாயை விடாமல் கூட சிரிங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. சில பேர் வாய் விட்டு சிரிச்சானா என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்களை கிண்டல் பண்ணிட்டு சிரிக்கணும்னு அர்த்தம் அதுக்கு. புரியுதா? வாய் விட்டு சிரினா வாயை விட்டுடணும். ஐயா அழகாகிற மாதிரி நினைப்பா உனக்கு அப்படின்னு நம்ம சிரிச்சிக்கணும். இது பேர் என்ன? இது இல்லை வாய் விட்டு சிரிக்கிறது. என்ன சத்தம் கேட்குது இல்லை, அது வாய் விட்டு சிரிக்கிறது. சத்தம் வர அளவுக்கு பித்தியாரு நல்லா இல்லைன்னு வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஹீ வெளியே கேட்டிங்கன்னா வெறுப்பாக இருக்கும். கரெக்ட் தானே? இதோ ஆயிராங்களா சிரிக்கிறாங்களான்னு தெரியல. தமாசா தமாசா சிரிப்போம் ஒரு ஒருத்தரும். கரெக்ட் தானே? அதை பற்றி அக்கறை இல்லாமல் விட்டு விட்டு என்ன பண்ணுங்க, சிரிங்க. நோய் விட்டு போயிடும், உங்களை விட்டு ஓடிடும். உன்ன உபதேசம், கடவுளின் பேரில் பக்தி, வாழ்க்கை பற்றின புரிதல், வெறுப்பெருப்பற்ற வாழ்க்கை, கொண்டாட்ட மனநிலை உங்களை இன்னும் அழகாக சிறப்பாயிடும். மேக்கப் பண்ணாமல் ஜொலிப்பீங்க. மேக்கப் பண்ணாமல் என்ன பண்ணுவீங்க? ஜொலிப்பீங்க. உங்கள் கண்கள் ஈரத்தில் மிதக்கும், வலிமையாக இருப்பீங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்கள் உடம்பு ஸ்ட்ராங்காக, மென்மையாகவும் இருப்பீங்க, திடமாகவும் இருப்பீங்க, ஸ்ட்ராங்காகவும் இருப்பீங்க. உங்கள் கண்கள் கெடாது, உங்கள் கண்கள் கெடாது. காது நல்லா வேலை செய்யும், மூக்கு வேலை செய்யும். சொல்லாமல் தெரில, இன்றைக்கி அவ்வளோ நாத்தம், ஆனால் உட்காந்து சாப்பிட்டு வந்தோம், என்ன பண்ணுறது? வெளியே சொல்ல முடியாது, வேதனைக்குரிய விஷயம். அதாவது என்ன பண்ணுறது, அவங்களுக்கு வாசனை வரல போல், நமக்கு வந்து அது நம்ம பிரச்சனை இல்லை. மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாது நம்ம சில இடத்துல. ஆமாம், சரி தானே? தெளிவாக இருந்தால் என்ன ஆகும்? குற்றத்தெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லணும்னு இருப்போம். அப்போ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மனசு சந்தோஷமாக வச்சுக்கோங்க, சஞ்சலம் இல்லாமல் வச்சுக்கோங்க, கொண்டாட்டமாக இருக்குங்க. அடுத்தவங்களை எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தபடி அவங்க இருக்க மாட்டாங்க, வேதனை ஆகிடுவீங்க. நம்ம நினச்சபடி அவங்க இல்லையே, கஷ்டமாயிடும். யாருன்னா இருப்பாங்க? இருக்க மாட்டாங்க. அவங்க நினச்சபடியே இருக்க மாட்டேன்றாங்க. ஆனால் நாம் நினச்சபடி நாம் தான் இருக்கணும்.
நம்ம நினச்சபடி நம்புகிறோமா? அதான் பிரச்சனை. நம்ம நினச்சபடி இருக்கிறோமா, போகிற வரவன் நினச்சபடி இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. ஒருத்தர் கிறிஸ்துவராவோ முஸ்லீமாவோ இந்துவாவோ இல்லை இன்ன பிற மதத்திலையோ இருக்கிறாருன்னா அவர் நினச்சபடி இருக்கிறாரு. யாரோ நினச்சிக்கிறாங்க, இவர் என்ன பண்ணுகிறாரு? எவனோ நினச்சிக்கிறான் மாட்டுப்பீயை சுட்டு நெத்தியில் இது பண்ணால் நம்ம சாம்பலாக போகிறோம், சாம்பலாக போகிறதுக்கு அடையாளமா. இப்போ எவனா எல்லாரும் நினச்சா நம்மள என்ன பண்ணிக்கிறான்? இப்போ விற்கிறாங்க என்னத்த சாம்பலை வாங்கினது என்ன பண்ணிக்கிட்டு? ஒரு சராசரி சாம்பலாக இருந்தால் நல்லா ஆடிங் ஒன்று ஒன்றுலையும் ஆடிங் சர்வீஸ் வரும்ல, அந்த மாதிரி ஜவ்வாது கலந்த திருநீர், திருநீர் தானே? ஆ, திருநீர், திருநீர்னு சொல்லணும். சாம்பல்ணுமா திருநீர்ணுமா? ஆ, ஜவ்வாது சாம்பல் கிடையாது, திருநீர். ஏன்னா மரியாதையாக சொல்லணும் திருநீர் அப்படின்னு. மந்திரமாவது நீருன்னு ஒரு பாட்டு எழுதிறார் ஒருத்தர். அது பாட்டில் நிறைய வரிகள் வருது. மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீர். திருநீரே இருமைக்கும் உள்ளது. அப்போ செத்தாலும் பட்டை வச்சுக்கணும், கல்யாணத்துக்கும் பட்டை வச்சுக்கணும், அப்படிதானே அதுக்கு அர்த்தம். அந்த பாட்டை ஒழுங்காக பொருளஞ்சி பாடுவார் பூசுரன் ஞான சம்பந்தன் போட்டார் அவர். கட்சா பூசுரன் ஞான சம்பந்தன். என்னத்த பூசுறானுங்கன்னு தெரியல. ஞான சம்பந்தனை கூப்பிட்டு கேட்கணும், எப்பா நீ என்ன சொன்ன, இவங்க என்ன பண்ணுகிறாங்க வந்து பார்த்து சொல்லுங்கன்னு கேட்கணும். யார? ஞான சம்பந்தனை. இந்த திருநீரை தான் சொன்னியான்னு கேட்டார். இது சாமி, இதை நாங்கள் சும்மா வச்சுன்னு அடையாளத்துக்கு காட்டுறது சாமி, திருநீர் வேறுன்னு அவரே சொல்லுவார். இவன் அந்த திருநீரை பற்றியே உனக்கு அக்கறை இல்லை சார், நோய்க்கு தானே சொன்னீங்க, திருநீர் பூசினா நோய் நல்லாயிடும். திருநீர் பூசினா என்ன ஆகிடும்? நோய் நல்லாயிடும். திருநீர் பூசணுன்ட்டு நீங்கள் நாம வைஷ்ணவ வந்துக்கிறீங்களே, அப்போ வைஷ்ணவங்களுக்கெல்லாம் எப்படி நோய் நல்லாகும்? புரியுதா? திருநீருன்னா நன்றி உணர்வில் உங்கள் கண்ணில் வர ஈரம் இருக்குது இல்லை, அது பேர் என்ன? திருநீர். அந்த திருநீரை பூசுனீங்கன்னா சகல சஞ்சீவினி, எல்லா நோய்க்கும் மருந்து எது அப்படின்னா என்ன பண்ணோம்? நன்றி உணர்வில் உங்கள் கண்கள் ஈரமாகணும். அப்போ என்ன ஆகிடும்? நோயெல்லாம் தனித்தனி நோயெல்லாம் கேட்காதீங்க, ஒரே தான் மருந்து. என்ன மருந்து? நன்றியோடு நன்றி சொல்ல உனக்கு வார்த்தைன்னா சினிமா பாட்டு பாடுறீன்னா எல்லா பாட்டும் அதுதான். இது சினிமா பாட்டு பாடினாலும் சரி சரி, கக்கா வரலைன்னா கூட கந்தான்னு கூப்பிடணும். கந்தா கடம்பா மதிர்வேல் என்பான் முக்குனியானா வந்துடும். இதை அசிங்கமாக சொல்கிறனோ நீ நினச்சிக்கலாம், இதை விட ஒரு பக்தி இல்லைன்னு நீ நினச்சிக்கலாம். யார்? உன் சாமர்த்தியம்தான். மொழிபெயர்த்து நான் பேசுறதை எப்படி மொழிபெயர்த்துக்கலான்னா, உன் இஷ்டத்துக்கு மொழிபெயர்த்துக்கோ, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நான் பேசுறது ஒரே அர்த்தம்தான், நீ நல்லா இரு.
என்ன வார்த்தை சொன்னாலும் எதுக்கு பேசுகிறேன்? நோய் நல்லா ஆகிறதுக்கு இவ்வளோ உத்திகள் இருக்குதுப்பா, இதை தாண்டியும் நீ நோய் இன்னொரு வாட்டி கேட்டீங்கன்னா நான் தாங்க மாட்டேன். சத்சங்கம் சத்சங்கம் வந்து ஒரு காலகட்டத்தில் சத்சங்கம் சத்சங்கம் வந்து இதான் கேட்டுன்னு இருப்பாங்க. என்னான்ட்டேன், சார் அசைவம் சாப்பிட்லாமா, கறி சாப்பிட்லாமா, நீங்கள் சாப்பிட்லான்றீங்களே. ஐயோ, அது ஒரு 2-3 வருஷமாக ஓடின்னு இருந்து இப்போ யாரும் கேட்கறதே இல்லை. கோயம்புத்தூரில் ஒருத்தர் கேட்டார் பாரு, அப்போ தான் சொன்னேன், சின்னதாக சாப்பிடுவியா, பெருசாக சாப்பிட மாட்டியா, என்ன மீன் சாப்பிட்லாமான்னு கேட்குற, கறி சாப்பிட்லாமா, ஆட்டு சாப்பிடலாம், ஒட்டங்கெல்லாம் வெட்டி சாப்பிட்றாங்க, யானையெல்லாம் வெட்டி சாப்பிட்றோன்னு அது அலன்ட்டாங்க. அதுலேருந்து கேட்கறது இல்லை. ஐயோ, இருந்தாலும் கேட்டால் அசிங்கப்படுத்துவான். அந்த மாதிரி நோயை பற்றி அசிங்கப்படுத்திட்டோம்னா வச்சுக்கோ, திரும்ப கேட்க மாட்டாங்க. அவங்களே ஏற்கனவே கஷ்டப்பட்டுனுக்குறாங்க, பாவம், விட்டுருவோம். வேற ஒரு சந்தர்ப்பத்தில் கேட்டாங்கன்னா வச்சு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.